ஒரு அடர்ந்த காட்டுக்குள் இரண்டு நண்பர்கள் கவுண்டமணி மற்றும் செந்தில் ஒரு சாகசப் பயணத்தை தொடங்கினர். அவர்களின் இலக்கு காட்டுக்குள் மறைந்திருக்கும் ஒரு பழங்கால கோவிலை கண்டுபிடிப்பது. கவுண்டமணி தனது கையில் ஒரு தடியுடன் முன்னால் நடந்தார். செந்தில் பையுடன் அவரை பின்தொடர்ந்தார். அவர்கள் பாதை முழுவதும் பல அழகான மற்றும் விசித்திரமான விலங்குகளைக் கண்டனர். ஒரு வண்ணமயமான பறவை மரக்கிளையில் அமர்ந்து பாடியது. ஒரு பச்சோந்தி புதர்களுக்கு இடையில் மறைந்திருந்தது. அடே செந்தில், இந்த காடு எவ்வளவு அழகாக இருக்கு பாரு என்று கவுண்டமணி உற்சாகமாக கூறினார். செந்தில் கோவிலை காட்டி, அதோ அங்கே இருக்கு என்று கூறினார். ஒரு பழமையான கோவில் அவர்களின் முன் கம்பீரமாக நின்றது. கோவில் படிகளில் ஏறத் தொடங்கினர். அவர்களின் முகங்களில் மகிழ்ச்சி பொங்கியது. ஆனால் கோவிலின் கதவு ஒரு பெரிய பூட்டால் பூட்டப்பட்டிருந்தது. கவுண்டமணி பூட்டை பார்த்து சிரிக்கிறார். செந்தில் குழப்பத்துடன் நிற்கிறார். என்னடா இது, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இப்போ பூட்டிருக்கே என்று கவுண்டமணி கூறினார். அப்போது ஒரு மாயாஜால ஒளி அந்த பூட்டைச் சூழ்ந்தது. பூட்டு தானாகவே திறந்தது. கவுண்டமணி மற்றும் செந்தில் ஆச்சரியத்துடன் ஒருவரையொருவர் பார்த்தனர். அடே செந்தில், இது என்னடா நடக்குது என்று கவுண்டமணி உற்சாகத்துடன் கூறினார். கதவுகள் மெதுவாக திறந்தன. உள்ளே ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. கதவுக்கு முன்னால் ஒரு சிறிய பெட்டி இருந்தது. அதில் தங்க நாணயங்கள் நிறைந்திருந்தன. அடே செந்தில், இத பாருட்டா, நமக்கு புதையல் கிடைச்சிருச்சு என் கவுண்டமணி தனது கையை உயர்த்தி மகிழ்ச்சியுடன் கத்தினார். செந்தில் ஆச்சரியத்துடன் பெட்டியில் உள்ள தங்கத்தை பார்த்தார். அவர்களின் நீண்ட பயணம் ஒரு அற்புதமான கண்டுபிடிப்புடன் முடிந்தது. நம்ம கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைச்சிருச்சுடா என்று கவுண்டமணி கூறினார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் தெரிவிங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.